வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இந்த பூமியில வாழக்கூடிய உயிரினங்களான தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் மற்றும் வளரக்கூடிய உயிரினங்கள் அனைத்திற்கும் அவசியமானது எது? அருமை அருமை. உணவு, உடை, இருப்பிடம், ஒளி, நீர், காற்று, இதெல்லாம் அவசியம் இல்லையா? சரி, இப்படி உணவு அவசியம் போது நமக்கு உணவானது எதிலிருந்து கிடைக்கிறது? தாவரத்திலிருந்து கிடைக்கிறது இல்லையா? சரி, அந்த தாவரங்கள் நன்கு வளர அதற்கு என்ன தேவை? நீர் வேணும், இயற்கை உரம் வேணும், அதெல்லாம் வேணும் இல்லையா? அப்படிப்பட்ட நீரை எவ்வாறு பெறுகிறோம், நீரானது நமக்கு எவ்வாறு கிடைக்கிறது என்பதை நாம வந்து கடந்த இரண்டு வகுப்பில் நல்லா பார்த்துட்டோம். நீரானது நமக்கு எப்படி கிடைக்குது? மழையா கிடைக்குது. மழை எவ்வாறு உருவாகுது?
நீராவி.
ஆறு ஏரி குளங்கள்ல இருக்கிற நீரெல்லாம் ஆவியா சென்று மேகங்களோடு குளிர் காற்று பட்டு ஒன்றோடு ஒன்று உரசி மழையாக பெய்யுது இல்லையா? அதாவது நீர் சுழற்சின்றதை பார்த்தோம் இல்லையா? ஆவியாதல், ஆவி சுருங்குதல், வீழ்படிவாதல், இப்படியெல்லாம் படிநிலைகள் பார்த்தோம் இல்லையா? சரி, இப்படிப்பட்ட நீரானது பூமியில, உலகத்துல பூமியில மூன்றில் இரண்டு பங்கு நீராக உள்ளது. மூன்றில் இரண்டு பங்கு நீராக உள்ளது. அந்த இரண்டு பங்கு நீர்ல என்னன்னா தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நீர் வந்து உப்பு நீராக இருக்கு. நாம குடிக்கிறதுக்கோ சமைக்கிறதுக்கோ பயன்படுத்த முடியாது. மீதம் உள்ளதுலயும் ஒரு சதவீதம் தான் வந்து குடிப்பதற்கு ஏற்ற நன்னீராக உள்ளது. அப்ப பாருங்க, உலகத்துல எவ்வளவு நீர் இருக்கு, அதுல ஒரே ஒரு சதவீதத்துக்கு குறைவாதான் இத்தனை உயிரினங்களுக்கும் நீரா பயன்படுது குடிக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட நீரை நாம எப்படி போற்றி பாதுகாக்கணும் இல்லையா?
Yes sir.
நீரின்றி அமையாத உலகினில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீர் இல்லாம நம்ம இருக்க முடியாது, சரியா? நீருக்கு ஆதாரமான மழையை நாம வர வைக்கிறதுக்கான வழிமுறைகளை செய்யணும். மழையை உருவாகிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? நிறைய மரங்களை உருவாக்கணும், மரங்களை உருவாக்கணும் இல்லையா? சரி, இப்படிப்பட்ட மழை நீரை நாம சேகரிக்கணும். மழை நீரை சேகரிக்கணும். வீணா அப்படியே மழை பெஞ்சு அப்படியே தெருவே உருண்டுன்னு போய் எங்கன்னா குளங்குட்டையில கலந்து போகிறதுக்கு ட்ரை ஆகிறத விட நாம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு வீட்லேயும் மழை நீர் தொட்டி கட்டி ஒவ்வொரு வீட்லேயும் மழை நீரை சேகரிக்கணும். இந்த மழை நீர் சேகரிப்புன்ற முறையை நாம எவ்வாறு சேகரிக்கலாம் அப்படின்றது தான் உங்களுக்கு இப்ப செயல்முறையா காமிக்க போறோம், சரியா?
அதாவது இங்க பாருங்க. சரி, இங்க பாருங்கம்மா, இங்க ஒரு வாட்டர் பாட்டில ரெண்டா கட் பண்ணி இந்த மூடியில ஓட்டை போட்டு இதுல செருகி வச்சிடறோம். சரியா? இதுல வந்து இப்போ இது என்னது? பெரிய பெரிய கற்கள்.
பெரிய கற்கள்.
இது வந்து சிறு சிறு கற்கள்.
சிறிய சிறிய கற்கள்.
இது அதோட கொஞ்சம் மீடியமான கற்கள். இங்க வந்து தூசுகள், குப்பை தூசு இல்லையா? சரி, இது வந்து ஆற்று மணல். இது எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? இங்க வாப்பா, இந்த நீரானது எவ்வாறு இருக்கு பாருங்க, கலங்கி அசுத்தமா இருக்கு. இப்போ இப்படிப்பட்ட நீரை நாம எவ் இந்த அடுக்கடுக்கா இந்த மழைநீர் சேகரிப்புக்கு முதல்ல என்ன பண்ணணும்? அடியில பெரிய பெரிய கற்களை போட்டுடணும். என்ன பண்ணணும்?
பெரிய பெரிய கற்கள் போடணும்.
பெரிய கற்களை போட்டு அதன் பிறகு அதை விட கொஞ்சம் சிறிய கற்களை போடுறோம்.
சிறிய
அடுத்தது இங்க பாருங்க, இப்ப பெரிய கற்களும் சிறிய கற்களும் கலந்துருக்குதா? இதன் பிறகு நம்ம மேல என்ன செய்யணும்?
மணல்
ஆற்று மணலை கொட்டுறோம்.
போடணும்.
ஆற்று மணலை இப்போ இந்த நீரானது குப்பை மூலமா இருக்குதா? இங்க பாருங்க, இப்போ இங்க பாருங்கம்மா, இப்போ இந்த நீரானது ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொன்றுத்துல இறங்கி இங்க ஃபில்டர் ஆகி தரையில தேங்குது. இது போல தான் நாம என்ன செய்யலாம், வீட்டுக்கு வீடு ஒரு தொட்டி அமைச்சு அந்த தொட்டியில அடியில கல்லும் அதுக்கு மேல சிறு கற்களும் அதுக்கு மேல மணலும் போட்டு நிரப்பிட்டு நம்ம வீட்டுக்கு மேல இருந்து வீட்டுக்கு மேல மாடியில தளம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து பழுப்பு மூலமா கொண்டு வந்து அந்த நீரை, மழை பெய்யும் போது வரக்கூடிய நீரை அந்த பழுப்பு மூலமாக கொண்டு வந்து இந்த தொட்டியில விட்டோம்னா இது என்ன ஆகுது? அந்த தொட்டியில போய் இறங்கி நன்னீராக உள்ள இறங்கும் பூமிக்குள்ள. அப்போ மழை நீர் சேகரிக்கிறது மூலமா நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும்? நிலத்தடி
நீர்.
நிலத்தடி நீர் மட்டம் உயரும். நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்தா நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? அதை விவசாயத்துக்கு பயன்படும், நமக்கு குடிக்கிறதுக்கும். அதாவது பூமியானது ஈரமாக இருந்ததுன்னா நமக்கு போரு கிணறுலாம் போட்டோம்னா கூட என்ன ஆகும்? தண்ணீரானது நிறைய கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு வெயில்ல போய் தண்ணியை ஊத்துறோம், அது உடனே என்ன ஆயிடும்? அது காஞ்சிடும். ஆனா ஈரமாக இடத்துல தண்ணி ஊத்துனா காயுமா? காயாது. அப்போ இந்த மாதிரி மழைநீர் சேகரிப்பு மூலமா நம்ம வீட்டுக்கு வீடு சேகரிச்சோம்னா ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு ஊரும் நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்தா நமக்கு தண்ணீர் பிரச்சனை வருமா? அப்போ அப்படிப்பட்ட மழை நீரை மழைநீர் சேகரிப்பு மூலமா வீட்டுக்கு வீடு சேகரித்து நாம நீர் வளத்தை பாதுகாக்கணும். இவ்வாறு கிடைச்ச நீரை எவ்வாறு தூய்மையா பாதுகாக்கிறது எப்படி, அது மாசுபடாம பாதுகாக்கிறது எப்படி, மாசுபடுவது யாரால் அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னொரு வகுப்புல படிக்க போறோம். இப்போ வந்து நீரை நாம வீணாக்க கூடாது. இப்ப குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துறோம் இல்லையா? இப்போ குடிக்கிறதுக்கு சமைக்கிறதுலாம் ரைட்டு. குளிக்கிறதுக்கு வந்து சும்மா குழாவை திறந்து விட்டு நின்று இருக்கக்கூடாது. கை கழுவுறோம்னா கை கழுவுறதுக்கு குழாவை திறந்து விட்டு தண்ணி வீணாக்கி இருக்கக்கூடாது. சரியா? அது மாதிரி நீரை வீணாக்க கூடாது. இந்த நீரானது கிடைக்கிறதுக்கு தேவையான வழியான மரங்களை வீட்டுக்கு வீடு வளர்க்கணும். வீட்டுக்கு வீடு மரங்களை வளர்க்கணும். இயற்கையாக பசுமையாக இருந்தால் மழையானது நிறைய வரும். இந்த மாதிரி மழை நீர் சேகரிப்பு மூலமாக நம்ம வீட்டுக்கு வீடு சேகரிச்சோம்னா நிலத்தடி நீர் மட்டம் உயருது, நாம நல்லதொரு வாழ்வு வாழ முடியும் இல்லையா? நம்மளோட சந்ததிகளுக்கும் நீரை தர முடியும் இல்லையா? இப்போ மழை நீர் சேகரிப்பு எப்படின்றது புரிஞ்சதா உங்களுக்கு? நீங்களும் வீட்டில் போய் கேட்பீங்களா உங்க அப்பா அம்மாவை? கேட்டுட்டு உடனே மழைநீர் தொட்டி இல்லைன்னா கூட நாம் என்ன பண்ணணும்? கட்ட சொல்லணும். இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டிலே மழைநீர் சேகரிப்பு முறைன்றது தமிழ்நாடு தான் முன்னிலை வகிக்கிறது. எது?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு தான் மழைநீர் சேகரிப்பு முறைக்கு முன்னிலை வகிக்கிறது. அதனால நம்ம வீட்டுக்கு வீடு மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டி இது மாதிரி முறையை அமல்படுத்துவோம். மழை வர்றதுக்கு வீட்டுக்கு வீடு மரம் வளர்ப்போம். புரியுதா?